Welcome to Sana Tamil Tech YouTube channel. போக்குவரத்து கழகத்தில் ஒரு புதிய திட்டத்தை வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னா எலக்ட்ரானிக் டிக்கெட் மிஷின், அதாவது இ டிக்கெட் வழங்க போகிறாங்க. அது மூலிமா வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கலாம், அதாவது பயணம் செஞ்சுக்கலாம். இது இப்போ புதுசாக வந்து தொடங்கியிருக்கிற ஒரு புதிய திட்டம். இந்த இந்த திட்டத்தின் மூலம் நீங்கள் யூபிஐ மூலயமா உங்களுடைய இ டிக்கெட்டை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம், ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். உங்களுக்கான அந்த ஆன்லைன் டிக்கெட்டை வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதன் மூலம் என்ன அப்படின்னா நடத்துனர் வந்து டிக்கெட் எடுக்கிற அந்த டைமிங் வந்து மிச்சமாகும். அதனால் வந்து எந்த ஒரு அலைச்சலும் கிடையாது. இதனால் நீங்கள் வந்து எந்த ஒரு அமௌண்ட்டோ சேஞ்சோ வந்து நீங்கள் டிக்கெட் எடுக்கிறதுக்காக எடுத்துகிட்டு போக தேவையில்ல. நீங்கள் ஆன்லைன்லேயே அமௌண்ட் கட்டிட்டிங்கன்னா அதுக்கான இ டிக்கெட்டை வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை மட்டும் வாங்கிக்கலாம், பயணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் வந்து விரைவில் அமல்படுத்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் வந்து மாநகர போக்குவரத்து கழகம் மற்றும் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் இந்த பேருந்துகளில் மட்டும்தான் இந்த வந்து இந்த இ டிக்கெட்டை வந்து நீங்கள் பயணம் செஞ்சுக்க முடியும். இ டிக்கெட் ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நார்மல் பஸ்ஸுக்கு இன்னும் எதுவும் சொல்லலை. ஸோ அதுவும் வந்து விரைவில் வரும். நார்மல் பஸ்ஸுக்கும் வந்து யூபிஐ மூலிமா ஆன்லைன்லேயே டிக்கெட் புக் பண்ணிட்டு பயணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து மாநகர போக்குவரத்து கழகம், அரசு விரைவு போக்குவரத்து கழகம் இந்த பேருந்துகளில் மட்டும்தான் வந்து இந்த இ டிக்கெட்டை புக் பண்ணிக்கலாம். இது வந்து பாரத் ஸ்டேட் பேங்க் இதனோ இந்த வங்கியோட வந்து இணைந்து இந்த இந்த இ டிக்கெட் வந்து செயல்படுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது விரைவில் அமல்படுத்தப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. மாநகர போக்குவரத்து கழகம் பேருந்துக்காக ஒரு புதிய மொபைல் ஆப் கொடுத்துருக்காங்க. மொபைல் செயலி இருக்குது. அதன் மூலமும் நீங்கள் வந்து ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் இருக்கிற பேருந்துகளில் நீங்கள் வந்து ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ஒரு நாற்பது ரூபா நீங்கள் சேர்த்து கட்டுனீங்க அப்படின்னா ஒரு நாலு மணி நேரத்துக்கு நீங்கள் வந்து டிக்கெட்டே எடுக்காமல் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிக்கலாம். அதாவது கிளாம்பாக்கத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேறு எங்கேயாவது போகணும் அப்படின்னா ஒரு நாலு மணி நேரத்துக்கு நீங்கள் அதாவது எக்ஸ்ட்ரா நீங்கள் நாற்பது ரூபா பே பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எக்ஸ் நீங்கள் வந்து அந்த கிளாம்பாக்கத்துலேருந்து நீங்கள் வேறு எங்கே வேணாலும் ஒரு நாலு மணி நேரத்துக்கு நீங்கள் எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணிக்கலாம். நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் மறுபடியும் அது வந்து ட்ராவல் பண்ண முடியாது. ஸோ இது எதுக்காக அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா நாற்பது ரூபா கட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே அங்கேருந்து வேறு லோக்கலில் வேறு எங்கேயாவது போகணும், வேறு பிளேஸ்க்கு போகணும், உங்களுக்கு நீங்கள் வேறு ஒரு அட்ரஸ்க்கு போகணும் அப்படின்னா நீங்கள் அதுக்குன்னு தனித்தனியாக நீங்கள் டிக்கெட் எடுக்க தேவையில்ல. அந்த நாற்பது ரூபா கட்டின டிக்கெட்டையே வச்சு நீங்கள் நாலு மணி நேரத்துக்கு ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த திட்டம் வந்து ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த திட்டம் அமல்படுத்தப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.